சீமான் அவர்கள் வந்து சட்டம் அத்தனையும் நீதிமன்றமே தீர்மானிச்சுட்டா சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ எதுக்குன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
சட்டமன்றமும் பாராளுமன்றமும் ஜனநாயகத்தினுடைய இரண்டு கண்கள். தயவு செய்து ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் சட்டமன்றமும் பாராளுமன்றமும் மிக மிக அவசியம். அதற்காக நீதிமன்றம் எதற்குன்னு கேட்கறது ஒரு அறிவற்ற தனம். ஏன் என்று சொன்னால் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படுகின்ற பிரச்சனைகள், பாராளுமன்றத்தில் ஏற்படும் பிரச்சனைகள், அது நீதிமன்றத்திற்கு செல்லும் போது அவர்களுடைய தீர்ப்பை அவங்க பதிவு பண்றாங்க. யாருமே நீதிமன்றம் தானாக வரல. சில பாலியல் வழக்குகள்ல தான் நீதிமன்றம் தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து, மற்றபடி நம்ம கோர்ட்டை அணுகினால்தான், நீதிமன்றத்தை அணுகினால்தான் நமக்கு அவர்கள் தீர்ப்பு தருகின்ற ஒரு வாய்ப்பை நாம் பெறுகின்றோம். நியாயப்படி பார்த்தா இவருடைய விஜயலட்சுமி கேஸ்லயே நீதிமன்றம் தானா வந்து முன் வந்து அந்த வழக்கு பதிவு செஞ்சிருக்கணும். ஆனா இவரா போய் மாட்டிக்கிட்டார் நீதிமன்றத்துக்கு. இவரெல்லாம் சொல்ற நீதிமன்றம் எதற்குன்றாரு. எப்பயோ நீதிமன்றத்தில் போய் விஜயலட்சுமி மேல அவர் ஒரு வழக்கு போட்டிருக்காரு. தயவு செய்து நீதிமன்றம் மிக மிக மூன்றாவது கண் மிக மிக அவசியம். எப்படின்னா பாராளுமன்றத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ ஏற்படாத தீர்வுக்கு நீதிமன்றம் தீர்வு கொடுக்கும் என்ற நிலையில் நீதிமன்றம் அவசியம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன்.